நான் முகநூலில் வந்த ஒரு போஸ்ட் எனக்கு திடீரென்று வாட்ஸ்அப்பில் வந்தது. அதில் இந்த மெசேஜ் தான், ஒரு துண்டு தேங்காய திருடிய எலிக்கு விஷம் வைக்க கற்றுத்தந்த மூளை கோடி கணக்கில் திருடுபவனுக்கு ஓட்டு போடாதே என கற்றுக் கொடுக்க மறந்து விட்டதா? வீட்டில் எலி ஏதாவது திருடிக்கம் போனாலே எலிய கொல்லோணம் எலிய பிடிக்கோணம் என்று யோசிக்கிய நாங்கள் நாட்டையே திருடி கொண்டு போகிற டைமில் மாறி மாறி திருடர் கூட்டத்துக்கு நாங்கள் இது கொடுக்கக்கூடிய ஆகலாய்க்கு. நான் நினைக்கின்றேன் எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சி, எங்களுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சி. முந்தி சாதாரணமாக முந்தி செல்லு எப்படின்னு கேட்டால், ஜேவிபியை நிறைய பேர் லவ் பண்ணுங்க, ஆனால் வேறொருத்தரை தான் கல்யாணம் முடிக்கணும். முந்தி ஜேவிபியை நிறைய பேர் லவ் பண்ணுங்க, லவ் பண்ணி போட்டு வேற யார் சரியை போய்த்து கல்யாணம் முடிக்கும். எங்களுக்கு தெரியும், சாதாரணமாக லவ் பண்ணினவ முடிக்காட்டி வேறொன்ன முடிச்சா பழைய லவ் அடிக்கடி ஞாபகம் பாரு. எலெக்ஷன் டைமுக்கு போய்த்து வேறொருத்தரை முடிச்சு கொள்ளுங்க, எலெக்ஷன் முடியத்தோட பழைய லவ் தான் ஞாபகம் பாரு. எனவே நான் நினைக்கிய இந்த முறை அப்படி ஆகாதுன்னு சொல்லி. இந்த முறை மல்வான மக்கள் தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெற செய்வார்கள் என்று அந்த நம்பிக்கை எனக்கு. எனவே அந்த வகையில உங்களுக்கு முன்னிலையில முஸ்லிம் சகோதரத்துவம் என்ற அடிப்படையில மல்வானைக்கு குறிப்பாக உங்களோட வந்து தேசிய மக்கள் சக்தியிட நிறைவேற்று குழு உறுப்பினராக உங்களோட பேசியதுக்கு காரணம் எனக்கு தெரியும். இந்த நாட்டில் இப்போதுள்ள கணிப்பீடுகள் பற்றி ஆய்வுகள் பற்றி பேசுகின்ற சந்தர்ப்பத்தில் தேசிய மக்கள் சக்தியிட ஆதரவு ஒவ்வொரு நாளும் பெருகி கொண்டுதான் போற. ஆனா பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த சகோதரர்கள், நான் நாட்டில் பல இடத்துக்கு போனாலும் அவங்க என்னட்ட கேட்க ஒரு கேள்விதான், உங்கடாக்கள் தருமோ தெரியான்னு சொல்லி, உங்கடாக்கள் எப்படியோ தெரியாண்டு. ஏன்னா எங்கட நாட்டில் ஒரு ஃபேமஸான ஒரு இங்கிலீஷில் ஒரு விஷயம் ஒன்றிக்க, ஈட்டிங் பிரியாணி ஓட்டிங் யூஎம்பின்னு சொல்லி. நான் பிரியாணி தான் தின்னு யூஎம்பிக்கு தான் ஓட் பண்ணுவேன்னு சொல்லி. நான் நினைக்கிய இப்போ யூஎம்பியும் இல்லை, ரணிலும் யூஎம்பியை விட்டாச்சு, அவரும் சுவாதீனம், அப்படிதானே? ரணிலும் யூஎம்பியை இப்போ விட்டாச்சு, இப்ப யூஎம்பி ஒன்று நாட்டில் இல்லை. சஜித் பிரேமதாசையை பொறுத்த வரையில நான் பெரிசா ஒன்றும் செல்ல தேவையில்லை, அவர் செல்லுவதே உங்களுக்கு போதும், அவரை சந்தை கொடுக்கணுமா இல்லைன்னு.
சஜித் பிரேமதாசை பற்றி நான் பேசவே தேவையில்லை. அவர் பேசியதை நீங்க கேட்டா அடுத்த ஆண்டைக்கு உங்களோட சந்தேகம் திரும்பும், அப்படித்தானே? ரெண்டாயிரத்து பத்தொன்பதுலேருந்தே அவரோட இந்த ஆக்களை இன்றைக்கு சுகத்தாசைக்கு வந்து புதிய ஒரு கூட்டணியாக அவர் மக்களை ஏமாத்த ரெடியாகும், அப்படித்தானே? ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லு. உங்களுக்கு தெரியும், சஜித் பிரேமதாச அமைச்சராக இருக்கிற டைம்ல ஒரு வீடியோ காணொலி ஒன்று வெளியே வந்த அவர் எப்படி ஜொப் கொடுக்குன்னு சொல்லி அதில் செல்லுங்க. எப்படி எனக்கு போஸ்டர் அடிச்சாக்களுக்கு தான், எனக்கு பேனர் தூக்கினாக்களுக்கு தான், ஏண்ட கவுண்டிங் பூத்ல இருந்தாக்களுக்கு தான் நான் ஜொப் கொடுக்கன்னு அவர் சொல்லு. ஒசரமா இந்த செக்யூரிட்டி கொடுக்க கொஞ்சம் கட்டேண்டாக்க கம் கரு கொடுக்கன்னு சொன்ன. அவர் சொன்ன அந்த அமைச்சருக்கு அவர் அமைச்சர் புரு நிரப்பேல் வேண்டா, ஏ எனக்கு இல்லாதான்னு கேட்டார். எனவே அப்படி நிரப்பினதால தான், அப்படி வேலை செஞ்சதால தான் இந்த நாடு இந்த நிலைக்கு போய்த்தி. அன்புக்குரிய தோழர்களே, இந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல சஜித் பிரேமதாச நினைச்சு கொண்டு நீக்கிய அவருக்கு கிடைச்ச ஐம்பத்தஞ்சு லட்சமும் அவரோட ஓட்டுண்டு. அது தெளிவான ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியும். அந்த டைம்ல நிறைய பேர் தேசிய மக்கள் சக்திக்கு ஓட் பண்ணணும்னு ஆசையாயிருந்த, ஆனா எங்களை வந்து பயமுறுத்தின எப்படி இந்த டைம்ல அவனினோடு கொடுத்து கோட்டா வந்தா எல்லாம் குழப்பம், எனவே சஜித்தை வெல்லோணும் மனுஷன், அப்படித்தானே? கோட்டார டீம் வந்து எங்களுக்கு என்ன சொன்ன, நீங்க கொடுக்காட்டி மாறு வெத்தி கொடுக்காமுட்டா அம்பானே கிடக்குமண்டு. இப்ப அம்பானே கிடக்குமன்னு சொல்லி செல்லவரு இப்ப செல்லுக ரணிலே கொடுக்கட்டாமன். போன முறை அவரே கொடுக்காட்டி அம்பானே கிடக்குமண்டு, இந்த முறை செல்லி இவரே கொடுக்காட்டி எங்களுக்கு அம்பானே கிடைக்கும். எனவே நான் நினைக்கிறேன் எங்களுக்கு பெரிய ஒரு கடமை உண்டு இந்த நாட்டில். எங்களுக்கு தெரியும், எங்கட மனச்சாட்சி பாடி நாங்க அரசியல் மேடையில பேசின ஆக்கள் அல்ல. இந்த நாட்டில் சகவாழ்வு சம்பந்தமாக, இன நல்ல நல்லிணக்கம் சம்பந்தமாக, அதற்காக கடந்த அஞ்சு வருடமாக அதுக்காக பேசினாக்கள் தான் நாங்க. ஏன் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த மேடையில வந்து பேச காரணம் பண்ண வேண்டாம், எங்களுக்கு ஒரு கடமை. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்து பதினஞ்சு நல்லாட்சி அரசாங்கம் என்று அரசாங்கம் வார டைம்ல அந்த அரசாங்கத்தில் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த, சஜித் பிரேமதாஸ் அமைச்சராக இருந்த, நான் நினைக்கிய யோசிச்சு பாருங்க, திரும்ப ரிட்டர்ன் பண்ணி பாருங்க, மீட்டி பாருங்க, ஆக கூட நாங்க அடிபட்டது அந்த அரசாங்கத்துல. அம்பாறையில் ஓணமா, திகனை ஓணமா, கிந்தட்ட ஓணமா, குளியாப்பிட்டி ஓணமா, எல்லா இடத்தையும் பிரச்சனை வந்து சஜித் பிரேமதாஸ் அதுக்கு எதிராக இனவாதத்துக்கு எதிராக பேசினு உங்களுக்கு காட்டலுமா?
திகன பிரச்சனை வார டைம்ல உங்களுக்கு தெரியும், தோழர் அனுரகுமார திசாநாயக் உட்பட நானும் கூட வைத்து இந்த நாங்க மனிதர்கள் என்று ஒரு ஸ்லோகனை தாண்டி இந்த நாடு முழுக்க இனவாதத்துக்கு எதிராக குரல் கொடுத்து. அன்புக்குரிய தோழர்களே, உங்களுக்கு தெரியும், போன முறை சிலாக்கள் ஜனங்களுக்கு வெள்ளையிலா சொல்லி சந்ததாரல இந்த சிலாக்கள் இந்த முறை வெல்லக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் வந்து, இந்த முறை வெல்லக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் வந்து வெல்லத்துக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிக்கு. எனவே எங்களுக்கு ஒரு கடமைக்கு தானே, நான் உங்கள்கிட்ட கேட்க ஒரு நண்பனாக, உங்கள் ஒரு சகோதரனாக நான் நினைக்கிய, நாங்கள் இவ்வளவு நாளும் கொடுத்த தெளிவான திருடர்களுக்கு அப்படித்தானே நான் எல்லா இடத்துலையும் சொல்லுக, பள்ளிக்கு போய்த்து யாரெல்லாம் நல்லாட்சியை தான் சொல்லி துவாவை கேட்டுட்டு சந்தையாண்டே போய்த்து கல்லனுக்கு ஓட் கொடுத்தா நல்லாட்சி உருவாகு. அப்படித்தானே? கம்பஹையிலிருந்து நாங்கள் ஓட் பண்ணி நாங்கள பாருங்க, மண் கல்லனையும் கொடுத்தீங்க, கசிப்பு ஊத்து செய்தவரையும் கொடுத்தீங்க, கப்பம் அடிக்கவரையும் கொடுத்தீங்க, ஆ இன்னும் எத்தனையோ ஜாதியாக்களையும் கொடுத்தீங்க. எனவே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு ஏற்படுத்திக்கிய, நல்ல சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சிக்கிய, ஊழலற்ற ஒரு நல்ல நாட்டை கட்டி எழுப்பக்கூடிய ஒரு சக்தியை இந்த நாட்டில் தெரிவு செய்தது. எனக்கு தெரியும், நான் மீண்டும் மீண்டும் சொல்ல தேவையில்லை, இந்த மேடையில சிங்கள மொழியிலையும் சொல்லப்பட்ட விஷயம்தான். ஜனாசாவை பத்தைக்கிய டைம் எருக்கிய டைம்ல மொட்டு அணியில பிரதிநிதித்துவப்படுத்திய எல்லாரும் இன்றைக்கு ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சு, ஒரு குரூப் ரணில்ட குரூப் பெய்திக்கு, அடுத்த குரூப் சஜித்துக்கு பெய்திக்கு. எனவே எங்களுக்கு இன்றைக்கு நான் செல்லல, நான் செல்லல, தெரிவு செய்ததுக்கு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு ஓட் பண்ணதுக்கு தான் இப்பைக்கு எங்களுக்கு சஜித்தை தெரிவு செய்யவும் மேல, ரணில தெரிவு செய்யவும் மேல. அந்த ரெண்டு மீக்கியாக்கள் யாருன்றது உங்களுக்கு தெரியும், எப்படி பட்டாக்கள் என்றது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு முஸ்லிம் தலைமைகளை பாருங்க, மன்னார்ந்த தலைமை வந்து செல்லுக, பொத்துவிலிருந்து வந்தவரும் இனம் கூட இல்ல, அம்பாறையிலிருந்து வந்தவரும் இனம் கூட இல்ல, புத்தளத்திலிருந்து வந்தவரும் இனம் கூட இல்ல. இப்ப நாம் மட்டும் தான் நீங்க. எங்கட கண்டியிலிருந்து வந்த தலைவர் சொல்லுக, கல்முனையிலிருந்து வரும் இப்ப இனம் கூட இன்றைக்கு இல்ல, ஏராவூர்லேருந்து வந்தவரும் இனம் கூட இல்ல, அதே மாதிரி இந்த ஊர்ல இருந்து வந்தவரும் இல்ல, நாம் மட்டும் தான் நீங்க. நிறைய பேர் கேட்க கேள்விதான், ஏண்டா உங்களோட மார்க்கத்துல செல்லுதானே களவாண்ட வானமண்டு, களவுக்கு துணை போக வானமண்டு செல்லுதானே உங்களோட மார்க்கத்துல, ஆனா உங்களோட லீடர் மாறலாம் அவங்களோட தானே, அது என்ன காரணம்?
எனவே நான் சொல்லி அரசியலை தாண்டி, நாங்கள் செய்த அரசியலை தாண்டி எங்களுக்கு பெரிய ஒரு கடமை ஒண்டிக்கிய, அந்த கடமை தான் எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிக்கிய. இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் நழுவக்கூடாது. ரணில் விக்ரமசிங்க எப்படின்னு கேட்டா எங்களுக்கு தெரியும், சில ஊட்டோல் இப்படி பிரச்சனை உண்டிக்கு, பொஞ்சாதிக்கும் மாப்பிள்ளையும் இடையில பிரச்சனை வார சண்டை வார டைம்ல மாப்பிள்ளை என்ன செய்யுமா செய்ய, திடீரென்று பொஞ்சாய்க்கு விருப்பமான ஐஸ்கிரீம், பொஞ்சாய்க்கு விருப்பமான ஆபரணங்கள், பொஞ்சாய்க்கு விருப்பமான எல்லாத்தையும் கோந்து கொடுக்கு. கோந்து கொடுத்தா பொஞ்சாதி என்ன செய்த, வைப்பு என்ன செய்த, அவங்களோட அக்கம் பக்கத்துலேயே அயலவர்கள் வீட்டு பேச்சில் முந்தி மாதிரி எங்களை மனுஷன் இப்ப நல்லம் எங்களுக்கு நிறைய எல்லாம் கோந்து தாரண்டு. புற என்ன தெரியுமா நடக்கு, மாமூட்ல கல்யாணம் செல்லுக, பொஞ்சாய் வைத்து கபட்டி வைத்து சவடிய தேடினா மாப்பிள்ளை பார்த்தாக்க சவடிய வித்தைகளுக்கு சொல்லி தந்தி. ரணில் விக்ரமசிங்க அப்படி ஒரு ஜொல்லி ஒன்றை தந்து கொண்டிருக்கிய. திருகோணமலையை விக்கிய, மன்னார விக்கிய, டெலிகோம விக்கிய, ஹில்டனை விக்கிய, எல்லாத்தையும் வித்து நாங்க நினைச்சு கொண்டீங்க ரணில் இப்ப போலினா இல்லாமல் ஆக்கியாம். அஞ்சு லட்சம் பேரு கடந்த ரெண்டு வருஷத்துல நாட்டை விட்டுட்டு போயிட்டீங்க. வெளிநாட்டுக்கு நான் போன டைம்ல கூட எங்கட நாட்டுல சகோதரர்கள் அவன் சொல்லி இந்த முறை முஸ்லிம் சிங்களம் தமிழ் என்ற வேற்றுமை இல்லாம எல்லாரும் சொல்லி நாங்க மாற்றத்துக்கு போகணும், எங்களுக்கு மாற்றத்துக்கான ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தந்தீங்க. நாங்க வாலிய காலத்துல எங்களுக்கு தெரியும் எழுபத்தி ஆறு வருடம் இந்த நாடு உங்களுக்கு தெரியும் சுதந்திரம் அடைகின்ற டைம்ல ஆசியாவிலே நாங்க ஜப்பானுக்கு மட்டும் ரெண்டாவது தனிநபர் வருமானம் இந்த நாடு. ஜப்பான் தொண்ணூறு அமெரிக்கன் டாலர் இருக்கின்ற போது எங்கட எண்பத்தி ஒன்பது இந்த எழுபத்தி நாலு வருடம் தாண்டி சுதந்திரம் அடைஞ்சி அப்பாவுக்கும் கொடுத்து மகனுக்கும் கொடுத்து இப்ப மகண்ட மகனையும் கொடுக்க ரெடியாக நாட்டை செய்தது. எனவே இன்றைக்கு என்ன நடந்தீங்க, அன்றைக்கு ஜப்பானுக்கு கீழால மேலாளிந்தார்கள், இன்றைக்கு ஆப்கானிஸ்தானுக்கு மட்டும் மேலாளிக்க லெவலுக்கு எங்கட நாடு போய்த்தி. எனவே இந்த நாடு மாறணும். இந்த நாட்டை உங்களுக்கு தெரியும் மா ரணிலோடிக்கிய டீமால மாத்தவே இயலான்றதை நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். எப்படிப்பட்ட கள்ள நூல் அதுக்குள்ளிக்கு உங்களுக்கு தெரியும். அதுல கப்பங்காரனிக்கிய, மக பெங்குஹோராயிக்கிய, ஆ அதே மாதிரி என்ன பெஹெத்துராயிக்கிய, எல்லா ஜாய் கள்ளனும் அதுக்குள்ள ஐக்கிய. சஜித்ர சைடுக்கு வந்தா உங்களுக்கு என்னவோ தெரியும், அந்த கப்பல் ஒன்று தாண்டு ஆம செத்த கதையுண்டு என்னமோ ஹேவா எல்லாமீக்கிய அவரு சஜித்தோட அனுப்பிக்கிய எங்கட மாத்திரையிலேருந்து போட்டிக்கு ஒத்தருமிக்கு. எனவே நான் சொல்ல உங்களுக்கு, எங்களுக்கு தெரிவு செய்தது கொண்டும் இல்லை, எங்களுக்கு வாக்களிக்க ஒரு கடமை ஒண்டிக்கிய ஒரு நல்ல நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிக்கிய, ஊழலற்ற ஒரு சில சில ஒரு கட்சி எங்களுக்கு கிடைச்சிக்கிய அவர்களை தெரிவு செய்யும். எங்களோட மார்க்கமும் அதுதான் செல்லு, எங்களோட மார்க்கமும் செல்லு என்ன கேட்டா உங்களுக்கு தெரியும், எங்களோட நாட்டில் இந்த இந்த அரசியல் தலைவர்களால எந்த அளவு நாங்க சமூகம் என்ற வகையில் எவ்வளவு ஏச்சு பேச்சு கேட்டுக்கொண்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த நாட்டுல இந்த உலகத்துல நாங்க முன்மாதிரியாக கொண்டியாக்கள். எங்களோட தலைவர் என்றாலே கள்ளநண்டி செல்லுகள் மாறி வச்சு. எனவே இந்த அரசியல் மாறோணம், இந்த மாற்றத்தை கொண்டு வரையிலும் தேசிய மக்கள் சக்திக்கு மாத்திரம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே විශේෂයෙන් අවසාන වශයෙන් මම හිතන්නේ අපට තේරීමක් නෙවෙයි තිබෙන්නේ, අපට වගකීමක් තිබෙනවා. අපට තේරීමක් නෙවෙයි මේ මොහොතේ තිබෙන්නේ, අපට වගකීමක් තිබෙනවා. තෝරන්න නම් අපිට තේරීම් කීපයක්, හොඳ ඒවා කීපයක් තියෙන්න ඕන. හැබැයි අද මම හිතන්නේ අනිත් බලවේග දෙකම ඔබ දන්නවා මේ රටේ ඉන්න සිංහල දෙමළ මුස්ලිම් භේදයකින් තොරව ඒ කඳවුරු දෙකෙන්ම ඉන්නේ කවුද කියන එක අපේ හෘද සාක්ෂිය දන්නවා. ඒ නිසා අපට තෝරා ගැනීමක් නෑ, අපට වගකීමක් තිබෙනවා. ඒ වගකීම තමයි වෙන කිසිවක් නෙවෙයි. සැප්තැම්බර් මාසේ සැප්තැම්බර් මාසේ විසිඑක් වෙනිදා වෙනකොට රටේ නායකයා බවට ජාතික ජනබලවේගයේ මාලිමාව යටතේ අනුර කුමාර දිසානායකව දිනවීම, ඒ වෙනුවෙන් අපි කටයුතු කරමු, ඒ වෙනුවෙන් පෙළ ගැසෙමු, ඒ වෙනුවෙන් වැඩ කරමු කියන ආරාධනා කරමින් මම නිහඬ වෙනවා. ඔබ සියලු දෙනාටම ස්තුතියි.